Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்ட் டூ வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் பாரதி வந்து எல்லா உண்மையும் இது அறிவு சொன்னதுனால அதை நம்பி உண்மைன்னு நம்பி இங்கே வந்து செம்ம கோவத்தில் வராங்க. ஆதி வீட்டுக்கு வந்த வேகத்துக்கு சாரதா வந்து வாமா, நல்ல வேளை நீ திரும்ப வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னு வாசலில் வந்து சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருமா அப்படி, நீ வந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், தமிழ் எங்கே இருக்கா அப்படின்னோடனே, நிறுத்துங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு இப்போ மேற்கொண்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க, என்ன பாரதி சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் ஏதோ வந்து பையன் மேலே உள்ள பாசத்தினால நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தா இப்போ தான் தெரியுது நீங்கள் வந்து பண்ணி வச்சுருக்க வேலையெல்லாம் அப்படின்னோடனே, என்ன சொல்கிற எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நிறுத்துங்க அப்படின்னு வந்து சாரதாவை கண்ணா பண்ணான்னு திட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் திட்டம் போட்டு தான் செஞ்சீங்க, வாசுக்கிட்டேருந்து எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ண விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னோடனே, இல்லை பாரதி யாரோ உங்ககிட்ட வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சாரதா. நாங்கள் ஒன்றும் அவ்வளோ மோசமானவங்க கிடையாது, ஏதோ வந்து சூழ்நிலை, அதுக்காக வந்து உங்ககிட்ட எத்தனை தடவை தான் மன்னிப்பு கேட்டோம்ல அப்படின்னோடனே, நீங்கள் வந்து எனக்கு ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்க, என்ன விஷயம் செய்யணும் சொல்லுமா, என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு, என் வாசுவை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. உங்களால் முடியாதில்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தான் நினச்சிருந்தேன், பட் இருந்தாலும் நீங்கள் பண்ண விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து உங்களை யாரையும் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், இனிமேல் நீங்களே என்னை வந்து பார்க்கணுன்னு நினச்சிருந்தா கூட இனிமேல் பார்க்கவே முடியாது, என்னை கண்டுபிடி நான் இருக்கிற இடம் கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு பாரதி வந்து கத்துறாங்க. ஏன் பாரதி இப்படிலாம் பேசுகிற, நாங்கள் வந்து சொல்கிறத புரிஞ்சுக்கோ, இப்படி பேசி பேசி தானே உங்களை முழுசாக நான் நம்பி ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு பாரதி சொல்கிறாங்க. என் என் மேலேயும் என் தமிழ் மேலேயும் உள்ள பாசத்தில் வந்து நீங்களும் சரி உங்கள் பையனும் சரி நம்புனீங்கன்னா உண்மையான பாசம் வச்சுருக்கீங்கன்னு நம்பினேன், ஆனால் கடைசியில் இப்போ தான் தெரியுது நீங்கள் வந்து அவ்வளோ மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க, இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கோச்சிட்டு போகிறாங்க. போகிறப்ப வந்து கரெக்டாக ப கையை பிடிச்சி கெஞ்சுறாங்க. சாரதாவை தள்ளி விட்டுட்டு பாரதி வந்து ஆட்டோவில் ஏறி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஆதிக்கு வந்து ஃபோன் பண்ணி தகவலெல்லாம் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பாரதி வந்து உங்கள் வீட்டுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு அதிகாரி சொன்னோன்னே சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. பாரதி தேடி வந்து வேகமாக ஓடி வந்து ஆதி வந்து பேசுகிறாப்புல, அம்மா எங்கம்மா இருக்கா பாரதி அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைப்பா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னோடனே, நீ பேசுகிறதெல்லாம் நான் அப்புறம் கேட்குறேன், முதல்ல பாரதியும் தமிழும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ வந்தாப்பா வந்து வேகத்துக்கு கண்ணா பண்ணான்னு என்னை சத்தம் போட்டு தள்ளி விட்டுட்டு வந்து அவ்வளோ கோவத்தில் வந்து போயிருக்கா. அவன் மேலே வச்சுருந்த பாசம், தமிழ் மேலே வச்சுருந்த பாசம் எல்லாமே வந்து போலியாக நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா. என்னம்மா சொல்கிற, இதெல்லாம் வந்து அவளே சொன்னாளா அப்படின்னு. ஆமாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா அவளுக்கு வந்து கொஞ்சம் கூடவா வந்து புரியலை, என் எனக்குள்ளே வாசு இருக்காங்கிறத நான் நம்புகிற மாதிரி அவள் ஏன் நம்ப மாட்றா, அதனால தானே வந்து நான் அவன் பாரதியை தேடி போனேன், எனக்குள்ளே வந்து காதல் வந்ததுக்கு காரணமே வந்து வாசு தானே, அது மட்டுமா தமிழ் மேலே நான் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் வந்து அவளுக்கு புரியவே இல்லையா, இது அவ்வளவுமே போலி பொய் பொய்யா பாசம் காமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாளே, இதை எப்படி என்னால் ஜீரணிச்சிக்க முடியுங்கிறப்ப க கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க சாரதாமாவா. அந்த பக்கம் வந்து அறிவு வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாப்புல, என்னப்பா பாரதி வந்து திடீர்னு உன்னை வந்து வெளியில் எடுக்கிறா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரா, அதுக்கப்புறம் உன்னை வந்து ஆனாலும் ரொம்ப நான் தெளிவான பொண்ணுப்பா, உன்னை வந்து நீ பண்ண திட்டம் தெரிஞ்சோடனே உடனே வந்து அவள் உன்னை குப்பை தொட்டியில் தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டா பாரு அப்படின்னு சொன்னோடனே அறிவு சட்டையை பிடிச்சி கண்ணா பண்ணான்னு கேட்குறாப்புல, என்ன நினச்சிட்டு இருக்க, எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தானே அப்படின்னோடனே, ஆமாம் நான் தான் பண்ணேன், நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது பாரு அப்படின்னோடனே, என்னக்கா என் மேலே கை வைக்கிறான் பரவாயில்லையா அப்படின்னோடனே சாரதா வந்து பரவாயில்ல விடு அப்படின்னு சொன்னோன்னே, எப்படிம்மா விட முடியும், இவனெல்லாம் நாலு அடி அடித்தாதான் கோவம் வரும்ன்ட்டு அடிக்க போகிறாங்க. சாரதா தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, கொஞ்ச நேரம் வந்து புரிஞ்சுக்க ஆதி, பாரதி உன் மேலே வந்து கோவமாக போயிருக்கான்னா அதுக்கு உண்டான காரணம் இருக்குது, அதை விட்டுட்டு நீ வந்து அவளை சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்காத என்கிட்ட அப்படின்னோடனே, இந்த பக்கம் வந்து சாரதா வந்து அறிவுக்கிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா போ பேசுகிறாங்க. டேய் நான் உன்கிட்ட வந்து என் பையனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுன்னு தானே சொன்னேன், அதை விட்டுட்டு நான் இந்த மாதிரிலாமா செய்ய சொன்னேன் அப்படின்னோடனே, பாருடா நீ ஏன் பேச மாட்டே, நான் என் மாப்பிள்ளைக்காக வந்து சரி நல்லா இருக்கட்டும்னு நான் ஒன்று விஷயம் செஞ்சேன், நான் உன்கிட்ட சொல்லலை அவ்வளோதானே விஷயம், பட் சொல்லியிருந்தாலும் நீ இதைத்தானே செய்ய சொல்லியிருக்க போகிற, அதனால் நான் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. ஏன் இப்படி வந்து செய்கிற அப்படின்னோடனே ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, இன்னும் எவ்வளோ தான் ஆனாலும் அத்தை உங்களுக்கு வந்து நீங்கள் அழுவுறது சந்தோஷமாகவே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் மேற்கொண்டு உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விஷயம் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னு அதிரடியாக சொல்கிறாங்க. பார்த்துக்க, உன் பொண்ணு வந்து இவ்வளோ பேசுகிறா, நீ பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா, பின்ன என்ன பண்ணுற, என் பொண்ணை வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஆதிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு அவ்வளோ ஆசைப்பட்டுட்டா அப்படின்னோடனே நான் உங்களை வேறு மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கோச்சிட்டு போயிடுறாங்க. எனக்கு என்னமோ ஆதி மாமா வந்து அழுவுறது ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே தெரியுது, அவருக்கு வந்து இது பத்தவே பத்தாது, வேறு ஏதாவது பெருசாக சிக்க வைக்கணும் பாரதி கிட்ட அப்படின்னு சொல்கிறோம். விடுமா, இதோட பெரிய விஷயம் ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.